ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் காவற்காரன் page no forty seven தான் வந்திருக்கோம். உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து பத்து வினாக்களை வந்து நல்லா படித்து வச்சுக்கணும். ஏன்னா இதிலலாம் ஈஸியாக வந்து மார்க் வாங்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பயன் தரும் தாவரங்களுள் வாழையும் ஒன்று. வாழை மரம் நமக்கு நிறைய பயன் தருது. வாழையின் பூ, காய், கனி, தண்டு ஆகியவற்றை நாம் சமைத்து உண்கிறோம். வாழை நாரை கொண்டு பூக்களை தொடுக்கிறோம். தொடுக்கிறோம்னா கட்டுறது, பூ கட்டுறது. திருமண விழாக்களிலும் வீட்டில் நடைபெறும் விழாக்களிலும் வாழை இலையில் விருந்து படைக்கிறோம். வாழையில் செவ்வாழை, பூவன் வாழை, மலை வாழை என பல வகைகள் உண்டு உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, வாழையில் எந்தெந்த பகுதிகள் உணவாக பயன்படுகின்றன? நம்ம சமைச்சு சாப்பிட்றது தான் உணவாக பயன்படுறது. அப்ப பாருங்க, வாழையின், இதுதான் ஃபஸ்ட் ஆன்சர். வாழையின் பூ, காய், கனி, தண்டு ஆகியவற்றை நாம் சமைத்து உண்கிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? நமக்கு இங்கே இடம் கொடுக்கல, அதனால் நான் மேம் குறிக்கிறேன், நீங்கள் ரஃப் நோட்டில் எழுதி பாருங்கள். அடுத்து பாருங்கள், வாழை நார் எதற்கு பயன்படுகிறது? வாழை நாரை கொண்டு பூக்களை தொடுக்கிறோம். நம்ம வாழை நார் எதற்கு பயன்படுது? பூ கட்டுறதுக்கு பயன்படுது. அப்போ அப்படி இது வந்து செகண்ட். ஓகேவா? அடுத்து வாழையின் வகைகளுள் இரண்டை எழுதுக. வாழையில் வந்து செவ்வாழை, பூவன் வாழை, மலை வாழை. இப்போ நம்ம இது ரெண்டு எடுத்துக்கலாம். செவ்வாழை ரெண்டு தான் கேட்டிருக்காங்களே, அப்போ நீங்கள் ரெண்டு எழுதுனா போதும். மூணு வாழையில் வகை செவ்வாழை, பூவன் வாழை. வாழை இலை இச்சொல்லை பிரித்து எழுதுக. வாழை கூட்டல் இலை, வாழை இலை. பல வகை இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் சில வகை, சில வகை. ஓகேவா? இதே மாதிரி அழகாக நீங்கள் ரஃப் நோட்டில் கண்டிப்பாக ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நல்லா வந்து புரிய ஆரம்பிக்கும். Thank you.